ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சுவையில் ராகி அடை அல்லது ராகி ரொட்டி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக நான் முருங்கைக்கீரை சேர்த்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். முருங்கைக்கீரையும் ராகி மாவை பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு கால்சியமும் இரும்பு சத்தும் உள்ள ஒரு பொருள் என்னன்னு பார்த்திங்கன்னா இதில் அதிகமாக உள்ளதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டிஷ்ஷை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவு 1 கப்பு சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி சின்ன சின்னசாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வரமிளகாய் வந்து ஒரு 5 குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 3 சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழை தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலையும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு கொத்து கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஹெல்த்தியான அடைன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பூ அண்டு முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ஏன் ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு முட்டி வலி, கை கால் வலியெல்லாம் இருக்குங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர பிரச்சனைகள் ப்ளஸ் வந்து நிறைய இருக்குங்க. அதை வந்து சரி செய்கிறதுக்காக இது வந்து நம்ம வந்து நான் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணுங்க. இரும்பு சத்து மிகுந்த முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் எடுத்துக்கோங்க, இன்னும் ப்ராப்ளம் வராதுங்க. ப்ளஸ் வந்து சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி தாராளமாக ஒரு ஒரு ராகி அடையை வந்து சாப்பிட்லாங்க டெய்லியும். இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடல் நலம் வந்து சீராக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சாஃப்டான நம்மளுக்கு ராகி அடை வந்து வந்துருங்க. நான் வந்து இதை எப்படி செய்யலாம், அதாவது மென்மையாக மெலிசாக எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ராகி அடை இந்த மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நான் இப்போ செஞ்சு எடுத்துருக்கேன் பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம சப்பாத்தி ரொட்டி செய்கிறதுக்கு ஒரு தவா வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த தவா வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தான் நம்ம வந்து கேழ்வரகு அடை வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு தேய்க்கிறோங்கள சப்பாத்திக்கு, அந்த கட்டை வந்து கீழே வச்சுக்கோங்க. மேலே வந்து இட்லி சுடுவோங்க இல்லைங்களா, அந்த துணியை வந்து நல்லா ஈரத்தில் நனைச்சி நம்ம வந்து மேலே இது மேலே போட்டுக்கலாங்க, மனை மேலே. இப்போ தேவையான அளவு சைஸு வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க ராகி உருண்டை. இப்போ வந்து நம்ம வந்து தட்ட போகிறோம், மெல்லிசாக தட்ட போகிறோம். தண்ணி தொட்டு தொட்டு தட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சாஃப்டான கேழ்வரகு ராகி மாவு வருங்க.
ராகி அடை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு softa மென்மையாக நம்மளுக்கு கிடைக்குங்க. நீங்கள் இதே மாதிரி தட்டி நம்ம 4 சைட்ஸும் நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தோசைக்கல் அப்படின்னு சொல்லுவோங்க இல்லையா, அதாவது தவா, சப்பாத்தி செய்கிற தவாவில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி ஆஃபாக கட் பண்ணி ஆயில் கொஞ்சமாக தடவி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்லேயே. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ராகி அடை வந்து நல்லா வேகுங்க. இப்போ லைட்டாக அப்படியே தூக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண சேர்த்துக்க போகிறோம். தவா மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1 மினிட் விட்டு இப்படி தூக்கி பாருங்கள், வந்துடும். நமக்கு வந்து ராகி அடை வந்து தனியாக வந்துருங்க. துணியை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு மெல்லிசாக வந்து கிடச்சிருக்கு. லைட்டாக ஆயில் சைடில் மட்டும் விடணுங்க. அப்போ தான் ராகி அடை வந்து நல்லா வெந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. அதாவது ஒன் சைடு வந்து ஒரு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு வந்து ஒரு 5 மினிட்ஸ் விட்டு திருவி போட்டுக்கோங்க. சூப்பரான ராகி அடை அல்லது ராகி ரொட்டின்னு சொல்லலாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளெல்லாம் இந்த ராகி அடை மூலமாக நம்ம வந்து தீர்த்துக்கலாங்க. பெண்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம ஹெல்த்தியாக வீக்லி 2 டைம்ஸ் செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நோய்களே வராதுங்க. ராகி அடையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கு வந்து ரொம்ப முக்கியமான பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் மிகுந்த இந்த ராகி அடையை வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வலி, முட்டி வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு அடையாக உள்ளதுங்க. வீக்லி 2 டைம்ஸ் வந்து பெரியவங்களுக்கு, நீங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பரான இந்த முட்டி வலியை வந்து சரி பண்ணிக்கலாம், எலும்பு பிரச்சனையை சரி பண்ணிக்கலாங்க. ராகி உருண்டை கீழே வச்சு தட்டும்போது தடிமன் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சேர்த்துட்டு பின்னாடி நம்ம வந்து மேலேயே தோசை கல் மேலேயே கை வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மென்மையான சாஃப்டான ராகி ரொட்டி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருங்க. நான் வந்து உங்களுக்கு 2 டைப்ஸாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி 2 டைப்ஸாக செஞ்சு பாருங்கள். வரலைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ஆயில் விட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ராகி ரொட்டி தயாருங்க. வீக்லி 2 டைம்ஸ் அதாவது சாப்பிட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.